பாருங்க, இந்த வீடியோவில் நான் அப்படியே உண்மையாக பேசியிருக்கேன். எந்த ஒரு இடத்துலையுமே அழகை தடவலை, இல்லை உள்ள உங்களை உள்ளே உட்கார வைக்கிறதுக்கு எந்த எஃபெக்டோ இல்லை ரிட்டன்ஷன் எடிட்டிங்கோ பண்ணல. திறந்த புத்தகம் போல, பிறந்த குழந்தை போல அப்படியே நான் இதில் நிர்வாணமாக பேசியிருக்கேன். யூடியூப்பில் மில்லியன்ஸ் ஆஃப் video இருக்குது. அந்த video போடுறோம் எல்லாருமே நான் இதை பார்த்து வந்தேன், இவளை இன்ஸ்பயர் பண்ணி வந்தேன், இதை சொல்கிறதுக்காக வந்தேன், நான் வறுமையில் இருந்ததுனால வந்தேன்னு சொல்கிறான். ஆனால் அதில் ஒருத்தவங்கூட நான் எதனால் யூடியூப்பில் இருக்கேன் அப்படின்னு யாருமே சொல்கிறதில்ல. நான் காலையில் கண் விழிக்கும் போது இந்த நாலு வருஷத்தில் காலைல ஒரு முறையாச்சும் நான் ஏன் யூடியூப்பில் இருக்கேன், நான் ஏன் யூடியூப்பில் video போடுறேன், நான் ஏன் கண்டென்ட் எழுதுறேன், நான் எழுதுகிற கண்டென்ட்டை யார் பார்க்கணும், நான் போடுற video இந்த பதினஞ்சு நிமிஷம் video வாழ்க்கையில் சாகும் வரையிலும் எப்படி ஒரு உந்துதலாக இருக்குங்கிறது தான் நான் காலையில் கண் விழிக்கும் போதோ ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது நான் அதை யோசிக்கிறேன். ஏன்னா இந்த video பார்க்குற ஐம்பது பேர் தான் அடுத்த அஞ்சு வருஷத்தில் யூடியூப்பில் எந்த கண்டென்ட் வியூஸ் போகும் போகாதுங்கிறத நிர்ணயிக்க போகிறீங்க. சரி, இந்த யூடியூப்பில் video போடுறவன் இந்த யூடியூப்லாம் தூக்கி ஓர வச்சிருவோம். நீங்கள் இந்த யூடியூப் வீடியோவை ரீல்ஸை எப்படி பார்க்குறீங்கன்னா, காலையில் எழுந்திரிச்ச உடனே நோட்டிஃபிகேஷன் சவுண்ட் கேட்ட உடனே அதை போய் கிளிக் பண்ணுறதுல இருந்து உங்களுக்கு பிடிச்ச இன்ஃப்ளூயன்சர், உங்களுக்கு பிடிச்ச ஆக்டர் என்ன ட்ரெஸ் போடுறாங்கல்ல முதல் கொண்டு உங்கள் நாள் ஆரம்பிக்குது. அந்த ஒரு அறுபது செகண்ட் வீடியோவில், ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோவில் அதை தான் நீங்கள் ட்ரெண்ட் ஆக்குறீங்க, அதை தான் திருப்பி திருப்பி நீங்கள் பார்க்குறீங்க. நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மச்சான் இருப்பான். ஒருத்தன் அவன் எதுக்கு இருக்கான்னு தெரியாது, ஆனால் ஏதோ reels ஏதோ லிங்க்கு அனுப்பிட்டு இருப்பான். நம்மளும் அப்பம்மா எதுக்காக அந்த ஃபோனை வாங்கி கொடுத்தாங்க, கஷ்டப்பட்டு அந்த ஃபோனை வாங்கி கொடுத்தாங்களே, அதை வச்சு உருப்படியாக ஏதாவது பண்ணலாம் அப்படிங்கிற எந்த இளவு யோசனையுமே இல்லாமல் அந்த video கிளிக் பண்ணி உள்ளே போவீங்க. கதவை சாத்திட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு இருட்டு, உங்கள் ஃபோனை பார்த்தா அதுலேயும் ஒரு இருட்டு, இன்காக்னிட்டோ மோடில் நீங்கள் பார்க்குற ஒளி உங்கள் வாழ்க்கையில் ஒளி தருதா? உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் தர மாதிரியான கண்டென்ட் தான் நீங்கள் அதில் பார்க்குறீங்களா? நண்பர்களே, நெஞ்சத்தோட்டு சொல்லுங்கள், நீங்கள் அந்த ஃபோனை படிக்கிறதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுறீங்களா? அதில் இருக்கிற இருபது வீடியோவும் ஒரே மாதிரி இருக்கும். அவன் ஏன் என்னை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்கிறான், அவன் ஏன் கருப்பாக இருக்கிறவனுக்கு வெள்ளையாகிறதுக்கு ப்ராடக்டை விற்கிறான், அவன் ஏன் காசு கொடுத்து ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறான், அவன் ஏன் பைத்தியக்காரத்தனமாக ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கான், அவன் ஏன் அட்டென்ஷன் கிராப் பண்ணுறான், இதெல்லாம் நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? இதை தான் இந்த சமூகத்தில் ஒரு வீடியோவாக உருவாக்கப்படுது. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க, அதை தான் நீங்கள் மாறுறீங்க, அதை தான் நீங்கள் ட்ரெண்டு பண்ணுறீங்க. இந்த வாழ்க்கையை நீங்கள் இப்படி தான் கடத்த போகிறீங்களா? ஏன் உங்ககிட்ட இருக்கிற வேல்யூபிளான டைமை, பொண்ணான அந்த டைமை ஒரு ரீல்ஸையும் இல்லை ஒரு வீடியோவையும் பார்த்து இல்லை ஒரு லிங்க்குள்ளே போய் நீங்கள் ஏன் அந்த டைம் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? ஏன் உங்களால் வானத்தை பார்க்க முடியாதா? ஏன் உங்கள் நண்பர்கள்ட்ட reels அனுப்பாமல் உங்களால் உரையாட முடியாதா? வாழ்க்கையில் எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் உங்களுக்காக உழைக்கிறாள் உங்கள் அம்மா, அவங்ககிட்ட போய் பேச முடியாதா? எதுக்காக social media வில் வந்து உங்கள் டைமை பாஸ் பண்ணுறீங்க? reels என்னென்னமோ ஓடுது, ஒரு பொண்ணு வந்து ஆடுது, எதுக்கு எடுத்தாலும் ப்ரொமோஷன் போடுறானுங்க, ப்ரொமோஷன் போடுறன்னு ஒரு சண்டை நடக்குது, குரூப்பிசம்னு மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறானுங்க. உங்கள் காலத்தை இப்படி தான் நீங்கள் செலவு பண்ண போறீங்களா? வீடியோவில் வர அந்த கண்டென்ட் கிரியேட்டரை ஒரு வட்டத்துக்குள்ளே அடக்காமல் இருந்திருக்கமா?
யூடியூப்பில் ஏதோ ஒரு சண்டை நடக்கும்போது உங்களையே நீங்கள் மறந்து மாறி மாறி அந்த பக்கம் இந்த பக்கம்னு சண்டை போட்டிருக்கீங்களா? சண்டை போடாமல் இருந்திருக்கீங்களா? பிடித்த நடிகருடைய ட்ரெய்லர் வந்தால் அப்படியே ஆன்னு கத்தாமல் இருந்திருக்கீங்களா? instagramல மாடர்னாக ஏதோ ஒரு பொண்ணு ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து video போட்டால் அந்த video கமெண்ட்டில் போயிட்டு விரசமான வார்த்தைகளை சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணாமல் இருந்திருக்கீங்களா? வாழ்க்கையில் ஒளி தர விஷயங்களை எப்படி social media வில் கண்டுபிடிக்கிறீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் டைம் எடுத்துக்கோங்க. நீங்கள் அதிகமாக பார்க்குற social media வில் போயிட்டு இந்த வீடியோவை பார்த்தா கருப்பாகிற ஃப்ரெண்டுக்கு நான் எப்படி பேசுவேன், இந்த வீடியோவை பார்த்தா instagramல ஒரு பொண்ணு மாடர்னாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா அந்த video கமெண்ட்ல போய் நான் எந்த மாதிரியான வார்த்தை பயன்படுத்துவேன், இந்த ஒரு வீடியோவை பார்த்தா காசு இல்லாத ஏழையில நான் எந்த கண்ணோட்டத்தில் பார்ப்பேன், இந்த இந்த instagram இன்ஃப்ளூயன்சரை ஃபாலோ பண்ணால் நான் என் அக்காட்ட எப்படி நடந்துக்குவேங்கிறத நம்ம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? யோசிச்சு பார்த்துருக்கோமா? நம்மகிட்ட தான் எல்லாமே ஒரு தராசு ஒன்று வச்சிருக்கோமே. எடுத்து நிறு எடுத்து நிறுத்து, ஒத்த ஏட்டுடியா ஏறுறா, கல்லை இந்த பக்கம் வச்சிரு, ஜேக்காவா ஏதோ சொன்னாலும் சரி கல்லை தூக்கி இந்தாண்ட வச்சிரு, ஒத்தா முடிஞ்சு அவ்வளோதான். எல்லா நேரத்துலையும் கையில் ஏதோ ஒரு ஸ்டிக்கரை வச்சுக்கிட்டு இருக்கோம். எவனா ஏதாவது சொல்லிட்டானா ஒட்டவன் மேலே, இவன் இப்படியே பட்டாலும் இவன் இப்படியே பட்டாலும் இப்படி நேம் பண்ணிடு, அவ்வளோதான், ஒத்தா முடிஞ்சு. இங்கே இருக்கிற பெரிய பெரிய யூடியூபர்னால ஒரு இந்தியாவோட மேப்பை காமிக்க முடியுமா அவங்களோட அவங்களோட வீடியோவில்? அதை வச்சு எத்தனை பேர் நீ அந்த சைடு அந்த சைடு நான் நம்மளை ஜட்ஜ் பண்ணியிருப்போம், அதே கமெண்ட் பண்ணியிருப்போம். ஏதோ ஒன்று ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கும் போது தான் இந்த வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. என்னோட தம்ப்நெயில் பார்த்துட்டு இவன் என்ன மயிறு பேசிட போறான்னு உள்ள வந்து எத்தனை பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நான் ஏதோ ஒன்று கொடுத்துட்டு தான் போவேன். ஆக்சுவலி நம்மளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அடிக்ஷன் என்னன்னா, ஏதாவது ஒரு பாட்டு வந்துருச்சுன்னா அதை திருப்பி திருப்பி போட்டு போட்டு இந்த ஏன்டா இந்த பாட்டை கேட்குறங்கிற அளவுக்கு மாற்றி விட்டுறீங்க. ஒரு மியூசிக்கோட நீ அறுபது செகண்ட் வீடியோவில் நீங்கள் எங்கே வேணாலும் என்ன வேணாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் இதுவே ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் ஒரு யூடியூப் வீடியோவில் யூஸ் பண்ண முடியுமான்னா முடியாது. ஒருத்த காப்பி ரைட்டு. அங்கே இளையராஜான்னு ஒருத்தர் இருக்கான் பாருங்க, எல்லாத்துக்கும் மிகப்பெரிய காப்பிரைட் அவர் தான் வச்சுக்காங்களே. இளையராஜா விட்டுருவோம். என்னோட வாழ்க்கையில் பல மணி நேரங்கள் எனக்கே தெரியாமல் திறன ஒரு கலைஞருங்கிறதுனால அவரை நம்ம விட்டுருவோம். ஆனால் இந்த social media வை இவங்க காப்பிரைட்டுங்கிறத எப்படி இவங்க பயன்படுத்துகிறாங்கன்னா, ஒரு வீடியோவை கிரிட்டிசிசம் பண்ணுறதுக்கோசரம் நம்ம எடுத்து நம்ம video பண்ணுறோன்னா அது இவங்க காப்பிரைட் கொடுக்குறாங்களே தவிர அதே வீடியோவை ஒருத்தர் புகழ்ந்து பேசினானா அவனுக்கு இவங்க காப்பிரைட் கொடுக்கறது இல்லை. கிரிட்டிசிசம் பண்ணுறவனை எதுக்கிறதே இந்த காப்பிரைட்டை வச்சு தான் வச்சுக்கோங்களேன். இந்த சமூகத்தில் ஏதோ ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு ஒருத்தர் video போடுறான்னா அவனை இந்த காப்பிரைட்டுங்கிறத வச்சு அவனுடைய குறவழியை நசுக்கிறதா தான் நான் பார்க்குறேனே தவிர இதை ஒரு காப்பிரைட்டோ இல்லை ஒருத்தனுடைய ஆர்டிஸ்டோட உழைப்பை இன்னொருத்தர் எடுத்துட்டாங்கிறத நான் பார்க்கவே இல்லை. அதுவும் இல்லாமல் ஒருத்த இன்னொரு பெரிய விஷயம் நடக்கும் என்னென்னா, இங்கே எவன்லாம் வந்து கிரிட்டிசிசம் பார்த்துட்டு காப்பிரைட் அடிச்சு விட்டு இல்லைன்னா அதை கண்டு பயந்துட்டு பதில் சொல்லாமல் இருக்கிறானோ அவனை இந்த சமூகம் திருப்பி திருப்பி பேச போகிறதில்ல, திருப்பி திருப்பி அடிக்க போகிறதில்ல. ஆனால் அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு பதில் சொல்கிறவனா அந்த சமூகம் திருப்பி திருப்பி அவனே போய் அவனோட கண்டென்ட்லேருந்து அவனுடைய வே ஆஃப் டாக்கிங்லேருந்து எல்லாத்தையுமே பிரச்சனையாக மாற்றுறாங்க. கண்டென்ட்டுங்கிறது என்னங்க? அது ஒரு ஆர்ட், அது ஒரு கலை, அது ஒரு தவம். அப்படியேப்பட்ட கண்டென்ட் தான் நீங்கள் வருதா? அப்படியேப்பட்ட கண்டென்ட் தான் நீங்கள் பார்க்குறீங்களா? அப்படியேப்பட்ட வீடியோக்கள் தான் இங்கே அப்லோட் பண்ணப்படுதா? ஏ ரியாக்ஷன் வீடியோவில் என்னடா தெரியுது உங்களுக்கு?
ரியாக்ஷன் video பார்க்குறதுக்கும் நீ ஸ்க்ரோல் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்? எந்த வித்தியாசமே கிடையாது. ஒருத்தர் ஏற்கனவே video போட்டிருக்கான், அதை நீ பார்க்குற. ரியாக்ஷன் வீடியோலாம் இன்னொருத்த பார்க்குறான், அதை நீ பார்க்குற. இது கண்டென்ட்டா? எனக்கு புரியல. எனக்கு என்னன்னா, இந்த ரியாக்ஷன் வீடியோவில் என்ன இருக்குது? அவன் சந்தோஷமான ஏதோ ஒரு விஷயம், காமெடியான விஷயம்னா இவன் சிரிக்க போகிறான், இல்லை ஏதோ சோகமான விஷயம்னா இவன் சோகமாக மூஞ்சி வைக்க போகிறான். இதில் என்ன உங்களுக்கு பார்க்குறதுக்கு இருக்குது? என்னடா இருக்குது ரியாக்ஷன் வீடியோவில்? இதுவே அந்த வீடியோவில் சந்தோஷமான ஒரு நிகழ்வோ இல்லை காமெடியான ஒரு நிகழ்வு நடந்தோ அப்படின்னு அழுவு போகிறானா, இல்லை அதே வீடியோவில் ஒரு சோகமான ஒரு video வரும்போது அவன் சோகமாக ரியாக்ஷன் பண்ணாமல் ஒருத்த சரின்னு எனக்கு அப்படின்னா அப்படின்னா ரியாக்ஷன் தர போகிறான். எல்லாம் ஒரே ரியாக்ஷன் தான், அவனுக்கு தெரிஞ்ச ரியாக்ஷன் தர போகிறான். நீ அவனை ரியாக்ஷன் வீடியோக்காக பார்க்கல, உன்னோட தராசில் எடை போகிறதுக்கு நீ அவனை பார்க்குற. இந்த கண்டென்ட்டுக்கு இவன் எப்படி ரிப்பேர் பண்ணுறான், இந்த கண்டென்ட்டுக்கு இவன் எப்படி பார்க்குறான், இவன் இவன் சொன்னால் நம்ம இவனை எப்படி அடிக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்குறியே தவிர நீ அதை போய் ஒரு கண்டென்ட்டாக பார்க்கறது இல்லை. அது முதல்ல கண்டென்ட்டே இல்லைடா. சாப்பிட்றதே video எடுத்து போடுறாங்க. என்ன இருக்குது சாப்பிட்றதுல? சாப்பிட்றதுல என்ன இருக்குது? என்ன புதுசாக புதுசாக என்ன காமிச்சிட போகிறான்? எப்படியும் உன்னோட வருமானத்துக்கு அதிகமான உணவை தான் அவன் போய் சாப்பிட போகிறான். நீயும் வரும் வருமானத்துக்கு அதிகமான உணவை போய் சாப்பிட்டாதான் நம்ம வாழ்ந்ததுக்கே ஒரு அர்த்தம் அப்படின்னு நினச்சிட்டு நீயும் அங்கே போய் சாப்பிட தான் போகிற. இதில் என்னடா உங்களுக்கு வித்தியாசம் தெரியுது? இது என்னடா போய் கண்டென்ட் இதெல்லாம்? நீயே வகை வகையாக சாப்பிட்றவனை போயிட்டு நீயே வந்து சப்போர்ட் பண்ணுறது, அப்புறம் பெரிய ஆளாயிட்டு அப்புறம் அவனுடைய ரிலீஜனையோ இல்லை அவனுடைய நம்பிக்கையோ பிலீவையோ கொண்டாந்து பேசினான்னா அவனை போட்டு அடிக்கிறது. என்னடா இது? சில பேர்லாம் இருக்காங்க, லடாக் போனாவே வாழ்க்கையை புரிஞ்சவ மாதிரி ஏதோ மாங்குக்கு மாமா பையன் மாதிரியே பேசுவாங்க சில பேர்லாம். எப்படா ஒரு ட்ராவலில் எப்படா உங்களுக்கு வாழ்க்கை புரியும்? இல்லைனா நீ இதுவரை எந்த மனிதர்களையும் பார்த்தது இல்லையா? ஒரே ரூமில் சாம்பியா இருந்தியா? இருந்து இன்னொரு இடத்துக்கு ரொம்ப நேரம் வண்டியில் போனாவே வாழ்க்கையில் புரிதல் வந்துரும்னா, இங்கே இருக்கிற பல டிரைவர்ஸ் வந்து மில்லினர்ஸாக தானே இருப்பான். மில்லினர்ஸாகவும் ஒரு மாங்காவும் தாண்டா இருப்பான். ஒரு டிராவல் பண்ணாதான் உனக்கு இந்த வாழ்க்கையை புரியுதுன்னா நீ எப்படியாப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துருக்கிற பார்த்தியா? இன்னைக்கு வர எல்லா கண்டென்ட்டையுமே நம்ம ஒரு கேள்வியாகவும் ஒரு எள்ளி நகையாடுற பொருளாகவும் தான் பார்க்குறமே தவிர அது ஒரு கண்டென்ட்டாக பார்க்கறது இல்லை. அன்னைக்கு எப்படி தான் ஒரு சின்ன பையன் reels பார்த்துட்டு இருந்தான். அவனை போய் நான் என்னடா பண்ணுறேன், என்னடா தம்பி இதே பார்த்துருக்கிறேன், என்னடா பண்ண போறேன்னு கேட்டால் எங்க அப்படிங்கிறான். ஒத்தா எனக்கு அப்படியே உங்க வாயிலே குத்தலாமோன்னு இருந்துச்சு. இந்த சமூகம் ஒரு டைரக்டர் மேடை நாகரிகம்லாம் பேசிட்டாங்கக்கோசரம் இந்த சமூகம் தி திருமண பக்கம்லாம் அடிச்சிச்சு. ஆனால் இதே சமூகத்தில் ஒரு டைரக்டர் ஒரு ஒரு படம் இருக்கிறான். என்னன்னா ஒரு பஸ் ட்ராவலு, அதில் பஸ் ஆக்சிடென்ட் ஆகுது, அதனால் அவருடைய வாழ்க்கை எந்த மாதிரியான பெர்ஸ்பெக்டிவ்லாம் மாறிச்சுங்கிறத ஒரு டேரக்டர் படமாக இருக்கிறான். ஆனால் அதை அதை ஏற்காத, அதை அதை ரசிக்காத இந்த சமூகம் அதே டைரக்டர் அதே ஒரு பஸ்ஸை வைத்துக்கொண்டு அரைகுறை ஆடைகளுடன் பெண்களை ஆபாசமாக காட்சி அதில் ஒரு காமெடியாக உருவாக்கி படம் பண்ண வைத்த இந்த சமூகம்தான், இப்படி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படப்பட்ட இந்த சமூகம்தான் இன்று மேடை நாகரிகம் என்று ரொம்ப தூய்மையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல மேடையில் பேசுபவனை இந்த சமூகம் சேர்ந்து அடிக்கிறது என்றால் இது எந்த விதத்தில் நியாயம்? செவன் சாமுராயை பார்த்தவன், ஒரு சத்தியஜித்ரேவை படித்தவன், ஒரு குரசோவாவை படித்தவன் இந்த மாதிரி மனுஷங்களை எடை போட மாட்டான்.
மனிதர்களே, மனிதர்களை எடை போடாதீர்கள். நீங்கள் பேசுகிறது தான், நீங்கள் நினைக்கிறது தான் அவன் பேசணுங்கிறத அவன் மேலே கொண்டு போய் உங்களோட ஐடியாலஜி திணிக்காதீங்க. அவன் என்ன கண்டென்ட் கிரியேட்டர் என்ன பேசணும் விரும்புகிறானோ அவனை அப்படியே பேச விடுங்க. அவனை ஏற்றுக்கலனாலும் பரவாயில்ல, அவனை நிராகரிச்சிருக்காதீங்க நிராகரிச்சிடாதீங்க. சமூகத்திட்ட சொல்ல வர்றது என்னென்னா, இந்த மாதிரியான கிரிஞ்சி கண்டென்ட்டை பண்ணி உங்களை நான் மெச்சூரானவங்களா மாற்றுறேன்.